அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். ஈரான் இஸ்லாமிய குடியரசின் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி உள்ளிட்ட குழுவினர் கொழும்பிலுள்ள ஜனாதிபதி அலுவலகத்தை நேற்றைய தினம் வந்தடைந்தார்கள். ஈரான் ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினருக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதன் பின்னர் ஈரானிய ஜனாதிபதி முப்படையினரால் மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டு அவருக்கு உரிய மரியாதை அளிக்கப்பட்டது. அதன் பின்னர் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரு நாட்டு பிரதிநிதிகளுக்கும் இடையில் இருதரப்பு சந்திப்பொன்றும் நடைபெற்றதாகவும், தொடர்ச்சியாக ஈரான் இலங்கை இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவதற்கு உரிய பல்வேறுபட்ட ஒப்பந்தங்கள் இந்த பேச்சுவார்த்தையில் மேற்கொள்ளப்பட்டதாகவும் ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஈரான் ஜனாதிபதியின் விஜயம் காரணமாக நேற்றைய தினம் கொழும்பு கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பல பகுதிகளில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்ராஹிம் ரைசியின் வருகை காரணமாக பல வீதிகள் மூடப்பட்டமையால் வாகன நெரிசல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக புறக்கோட்டை, கொள்ளுப்பிட்டி மற்றும் காலி வீதியில் இந்த வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை இன்று முதல் குறைக்கப்பட உள்ளதாக பால்மா இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஒரு கிலோகிராம் பால்மா பாக்கெட்டின் விலை இருநூற்றி ஐம்பது ரூபாவினால் குறைக்கப்பட உள்ளது. மேலும் நானூறு கிராம் பால்மா பாக்கெட்டின் விலை நூறு ரூபாவினாலும் குறைக்கப்பட உள்ளதாக இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கையிலிருந்து ஆட்கடத்தல் குழுவொன்று ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளை ரஷ்யாவுக்கு அனுப்பி வைத்து ஆட்சேர்ப்பு செய்வதாக கிடைத்த தகவல் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக நீதி சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் வெளிவிவகார அமைச்சு ஆராய்ந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தயாசிறி ஜெயசேகரா எழுப்பிய கேள்விக்கு நேற்று நாடாளுமன்றத்தில் பதிலளிக்கும் போதே நீதியமைச்சர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்குள் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். எழுநூறு கோடி மதிப்பிலான நூற்றி பன்னிரண்டு வாகனங்கள் மோசடி மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த வாகனங்கள் பல்வேறு சட்டவிரோத முறைமைகள் மூலம் வரிகள் செலுத்தப்படாமல் இலங்கைக்குள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும், இவ்வாறான வாகனங்களை தற்போது பயன்படுத்துபவர்களிடம் இருந்து பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளதுடன், இலங்கைக்குள் சட்டவிரோதமாக மோசடியாக வாகனங்களை கொண்டு வருவோர் மீது மிக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
மலையகத்தின் பிரதான ரயில் பாதையில் பயணிக்கும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எக்ஸ்பிரஸ் ரயில்களின் மிதிபலகைகளில் பயணிப்பதால் விபத்துக்கள் ஏற்படுவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. தங்களின் ஆபத்தை பொருட்படுத்தாமல் புட்போட்டில் ஏறி செல்பி எடுப்பதை பலர் வழக்கமாக கொண்டிருப்பதாகவும் இதனால் அண்மை காலமாக பல விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த அபாயகரமான பயணத்தை சுற்றுலா பயணிகள் மேற்கொள்வதை தடுக்க புகையிரத காவலர்கள் மற்றும் பாதுகாப்பு சேவை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறுபட்ட தரப்பினரும் ரயில்வே திணைக்களத்துக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்கள். திருகோணமலை தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ராஜவரோதயம் வீதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் பதினைந்து வயது பாடசாலை மாணவி விபத்துக்குள்ளாகியுள்ளார். வீதியை கடக்க முற்பட்ட போது வேன் ஒன்று மோதியதில் காயமடைந்துள்ளதாக தெரிய வருகின்றது. வேனுடன் மோதுண்டதில் பதினைந்து அடி தூரமளவில் குறித்த மாணவி தூக்கி வீசப்பட்ட நிலையில் இவ்விபத்து இடம்பெற்றவை சிசிடிவி காணொலி மூலம் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக கண்டியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயது வேன் சாரதி திருகோணமலை தலைமையக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். விபத்தில் காயமடைந்த மாணவி திருகோணமலை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் குறித்த விபத்துக்குள்ளான வேனை போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் கைதான சாரதியை விசாரணையின் பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். ஈரானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கத்தில் நேற்றைய தினம் ஐந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டதாக ரணில் விக்ரமசிங்காவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் ஊடாக திரைப்படத்துறை, ஊடகம், சுற்றுலா, கூட்டுறவு, நூலகங்கள், கலாச்சாரம், அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் விளையாட்டு, அறிவியல் ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும் என ஈரான் தூதரகமும் இலங்கை தூதரகமும் கூட்டாக தெரிவித்துள்ளன. எல்லகரகொல்ல மலித்தகொல்ல பிரதேசத்தை அண்மித்த பகுதிகளில் வாழ்ந்த பத்து குடும்பங்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு புதன்கிழமை மீண்டும் இடம்பெயர்ந்துள்ளதாக எல்ல பிரதேச செயலாளர் இந்திக கயான் பத்ரன தெரிவித்துள்ளார். இந்த இடத்தில் முன்பு பெரிய அளவில் கச்சா நீர் ஓடிக்கொண்டிருந்ததாகவும் அந்த இடத்தில் நிலமும் விரிசல் ஏற்பட்டு வெடித்து சிதறியதாகவும் அவர் கூறினார். இந்த நாட்களில் மழை பெய்யாவிட்டாலும் வறண்ட காலநிலை நிலவி வருவதால் மண் சரிவு அபாயம் அந்த பகுதிகளில் ஏற்பட்டுள்ளது. அசுத்தமான நீர் ஓடையாக அந்த இடத்தில் ஓடுகின்றது எனவும் அங்கிருக்கும் குடும்பங்கள் தற்போது உறவினர் வீடுகளில் தங்கியுள்ளதாகவும் அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க அரசு அதிகாரிகள் ஏற்பாடுகள் செய்துள்ளதாகவும் எல்ல பிரதேச செயலாளர் இந்திக கயான் பத்திரன மேலும் தெரிவித்துள்ளார். மொரகஹென பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் தொடர்பான தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளார்கள். டயர் தொழிற்சாலைக்கு அருகாமையில் நேற்று அதிகாலை போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்த முச்சக்கர வண்டி மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்திலேயே இருவர் உயிரிழந்திருந்தார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் பல குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். சந்தேக நபர்கள் பயன்படுத்த கைத்துப்பாக்கி மற்றும் முச்சக்கர வண்டியை போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் மொரகஹென போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகின் மிகப்பெரிய பெறுமதிமிக்க ரத்தினக்கல் ஒன்று இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுமார் எண்ணூற்றி இரண்டு கிலோகிராம் எடையுடைய குறித்த ரத்தினக்கல்லின் பெறுமதி பதினையாயிரம் கோடி இலங்கை ரூபாய்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. பதுளையில் கண்டுபிடிக்கப்பட்ட குறித்த ரத்தினக்கல் அறுகோண இரு பிரமிட் வடிவம் கொண்டுள்ளதாக அமைந்துள்ளது. இவ்வகையான இயற்கையாக ஒளி ஊடுருவக்கூடிய நீல நிற கொருண்டம் என்ற படிகங்களை கொண்டுள்ளது. கொருண்டம் என்பது மிக முக்கியமான ரத்தின வகைகளில் உலகில் அரிய ஒரு ரத்தின வகையாக காணப்படுகின்றது. உலக வளங்களில் கொருண்டம் குடும்பத்தின் மிகப்பெரிய நீல கொருண்டகம் இதுவாகும் எனவும் இது இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் முத்தரிப்புத்துறை பகுதியில் படகின் இயந்திரத்தில் உள்ள காற்றாடியில் சிக்கி இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. மீன்பிடி தொழிலுக்கு சென்ற வேளை படகின் இயந்திரத்தின் காற்றாடி வெட்டியதில் குறித்த குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் மூன்று பிள்ளைகளின் தந்தையான தேவராய பீரிஸ் என விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் ஏப்ரல் இருபத்தி ஒன்று பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய விசாரணைகள் இடம்பெறும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு நேற்று உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் ஆராய்வதற்கு புதிய விசாரணை ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்படும். அந்த ஆணைக்குழுவில் உள்நாட்டு மற்றும் சர்வதேச நீதிபதிகளும் புலனாய்வாளர்களும் உள்ளடக்கப்படுவார்கள். ஆணைக்குழுவினால் வழங்கப்படும் பரிந்துரைகளை உடனடியாக அமல்படுத்துவதன் ஊடாக குறித்த தாக்குதலுடன் தொடர்புடைய குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த முடியும். இதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய தீர்வு கிடைக்கும் என்பதை தாம் உறுதிப்படுத்துவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலயத்தில் வைத்து ஆலய பூசகர் உள்ளிட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் வவுனியா மனித உரிமை ஆணைக்குழுவினரால் நெடுங்கேணி போலீசார் மற்றும் வனவள திணைக்கள அதிகாரிகளிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வவுனியா உள்வட்ட வீதியில் அமைந்துள்ள மனித உரிமைகள் ஆணைக்குழு அலுவலகத்திற்கு நேற்று அழைக்கப்பட்ட நெடுங்கேணி போலீசார், வனவள திணைக்களத்தினர் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் ஆகியோரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் வாக்குமூலமும் பெறப்பட்டுள்ளது. இதன்போது வனவள திணைக்களத்தினர் தாம் அங்கு சென்று பார்த்தபோது தமது வனப்பகுதிக்குள் தீ மூட்டப்பட்டிருந்ததாகவும் பிளாஸ்டிக் பொருட்கள், சமையல் கழிவுகள், ஆலய பூசை பொருட்கள் அங்கு கொட்டப்பட்டிருந்ததாகவும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் தெரிவித்தார்கள். போலீசார் குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிவிக்கும் போது தொல்பொருள் திணைக்களத்தின் கடிதத்தின் பிரகாரமும் வனப்பகுதிக்குள் தீ மூட்டப்பட்டமை காரணமாகவும் கைது செய்யப்பட்டதாக தெரிவித்ததுடன் தாம் எவர் மீதும் தாக்குதல் நடத்தவில்லை எனவும் அவர்கள் கூறிய குற்றச்சாட்டுக்களை மறுப்பதாகவும் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் வெடுக்குநாரி ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்தில் சிவராத்திரி தினத்தின் போது போலீசார் கைது செய்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தியமை மற்றும் அங்கு பல்வேறுபட்ட இடையூறுகள் செய்ததை தாம் நேரடியாக கண்டிருப்பதாக பலரும் நேரடி சாட்சியம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.